சண்டே ஆராதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9:30 மணிக்கு பெல் அடிச்சு எல்லாத்தையும் வர சொல்லுவாங்க. எல்லாரும் உள்ள போய் உட்காந்துனே ஒரு பாட்டை பாடுவார். இவராக ஒரு வசனத்தை படிச்சுட்டு கிறுக்குத்தனமா ஏதாவது ஒன்று உளருவார். உளறிட்டு ஓகேப்பா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவார். அதுக்கு நடுவில் 10ல் ஒரு பங்கு அதெல்லாம் நடக்கும், முடிச்சுட்டு அனுப்பிச்சு விட்டுருவார். இதுக்கு பேர் தான் ஆராதனை. இப்படி செஞ்சுட்டு இருக்கிறவருக்கு கத்தோலிக்க திருச்சபையுடைய வழிபாடுன்னு என்னன்னு தெரியுமா? பைபிள்ல கொடுக்கப்பட்ட வழிபாடுன்னு என்னன்னாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. இதுக்கு பேர் வழிபாடு இல்லைங்க. முதல்ல வழிபாடுன்னா என்ன? வழிபாடு என்பது கடவுள் தன்னோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதனுக்கு கொடுத்த கட்டளையை செய்வது. புரியுதுங்களா? நீ எங்கூட உறவுல இருக்கணும்னா நான் சொன்னதை நீ செய்யணும். அதுக்கு பேர் தான் உடன்படிக்கை. அதாவது கடவுள் மனிதனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி மனிதன் வாழ்றான் இல்லையா, அதுக்கு பேர் தான் வழிபாடு. அதை செய்யறதுக்கு பேர் தான்.